இன்னும் உனக்கு நீண்ட நேரம் ஓய்வெடுக்க எஞ்சி இருக்கிறது. ஆகவே நீ உறங்கு, உறங்கு, உறங்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நைட்டு படுத்த உடனே நமக்கு தூக்கம் வருதோ இல்லையோ, காலையில் ஃபஜ்ருடைய நேரம் ஒரு பக்கம் ஃபஜ்ருடைய பாங்கு சொல்லிட்டு இருப்பாங்க, இன்னொரு பக்கம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா மொபைல்லையும் மாற்றி மாற்றி அலாரம் அடிச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் மீறி நமக்கு ஒரு தூக்கம் வரும் பாருங்க, சொல்லவே தேவையில்லை, சுகமான தூக்கம். அது ஏன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதிலிருந்து நீங்கள் மீண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் உறங்கும் போது உங்கள் தலையின் பின்பக்கத்தில் ஷைத்தான் மூன்று முடிச்சுகளை போட்டு விடுகிறான். ஒவ்வொரு முடிச்சின் போதும்
இன்னும் உனக்கு நீண்ட நேரம் ஓய்வெடுக்க எஞ்சி இருக்கிறது. ஆகவே நீ உறங்கு, உறங்கு, உறங்கு.
இன்னும் உனக்கு நீண்ட நேரம் ஓய்வெடுக்க எஞ்சி இருக்கிறது, ஆகவே நீ உறங்கு என்று கூறி உங்களை விழிக்க விடாமல் உறங்க வைத்து விடுகிறான். நீங்கள் அவனது கூற்றை ஏற்காமல் கண் விழித்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது.
الحمد لله الذي أحيانا بعدما أماتنا وإليه النشور.
நீங்கள் உலு செய்தால் மற்றொரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. நீங்கள் தொழுது விட்டால் முடிச்சுகள் முழுவதும் அவிழ்ந்து விடுகிறது. நீங்கள் சுறுசுறுப்புடனும் உற்சாகத்துடனும் காலை பொழுதை அடைவீர்கள். இல்லையெனில் மனக்குழப்பத்துடனும் சோம்பலுடனும் காலை பொழுதை அடைவீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
தொழுகைக்காக பாங்கு சொல்லப்பட்டால் பாங்கு சப்தம் தனக்கு கேட்காமல் இருப்பதற்காக ஷைத்தான் பின்துவாரத்தின் வழியாக காற்று விட்டவனாக ஓடிவிடுகிறான். பாங்கு முடிந்ததும் திரும்பி வருகிறான். இக்காமத் சொல்லப்பட்டதும் மீண்டும் ஓடுகிறான். இக்காமத் முடிந்ததும் மீண்டும் வந்து தொழுபவரின் உள்ளத்தில் ஊடுருவி இதை இதையெல்லாம் நினைத்துப் பார் என்று கூறி அவர் இதுவரை நினைத்து பார்த்திராதவற்றையெல்லாம் நினைவூட்டி அவர் எத்தனை ரக்காத்கள் தொழுதார் என்பதை மறக்கடித்து விடுகிறான். உங்களில் ஒருவருக்கு தாம் தொழுத ரக்காயத்துக்கள் மூன்றா அல்லது நான்கா என்று தெரியாவிட்டால் கடைசி இருப்பில் இரண்டு சஜிதா செய்து கொள்ளட்டும் என்று நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.